பார்த்தாயா?
பார்த்தீர்களப்பா, எனக்கு வந்து இந்த நிலைமை இந்த உலகிலே யாருக்குமே வரக்கூடாதப்பா, யாருக்குமே வரக்கூடாது.
சிவமணி, நான் இருக்கின்றேன், நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். இரும்பால் கோட்டை கட்டிவிட்டு கோட்டையை சுற்றி அகினி சோலை வீசிக் கொண்டிருக்கிறது. இந்த கோட்டைக்குள் என்னுடைய மதிமகனாக வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. உனக்கு ஆபத்து என்பதே வராது.
வந்துவிட்டோம் மதிவதனாபுரி கோட்டை. இந்த மதிவதனாபுரி கோட்டையிலே சிவமணி உயிரை பிடிக்க வேண்டாம். எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லையே. அடே ராஜேந்திர மன்னா, ஆணவக்காரனே, மனிதனாக பிறந்துவிட்டால் ஒரு நாள் இருக்கத்தான் வேண்டாம். அப்படி இருக்கும் போது நீ செய்யக்கூடிய செயலாயுது. நாட்டையும் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய நீ தன்னுடைய மகன் உயிரை பாதுகாக்க வருவதற்காக இரும்பால் கோட்டை கட்டி அதன் உள்ளே அக்னி எரிக்கிறாய். இப்போது அந்த அக்னி என்ன செய்கிறேன் பார். இப்போது மதுவராமரை கொண்டு செல்லும் மழையாக பெய்து இந்த அக்னி அமைத்து விடுகிறார்.
அத பாருங்களப்பா, கருணாகம் என்னை கடிப்பதற்காக வருகின்றதப்பா. கருணாகம் பாருங்களப்பா.
என்ன கருணாகம் உன்னை கடிப்பதற்காக ஓடி வருகிறதா? உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையாடா?
ஆமாப்பா. ஐயோ, என் கண்களுக்கு தெரிகின்றதப்பா, என் கண்.
நீ உறங்கப்பா, நீ உறங்கிக்கொள்.
சிவமணி, உன் ஆயுட்காலம் முடிந்து விட்டது. எப்போதும் பார்.
சிவமணி, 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 இரும்பால் கோட்டை கட்டி கோட்டைக்குள் வைத்துக் கொண்டிருந்தேனே, கருணாகம் குலைத்து வருகிறது. எனக்கு பலமாக இருக்கிறது உரத்தை அப்பா. என்னுடைய கண்களுக்கு தெரியவில்லை என்று உரைத்தேனே. சோதனையில பிடித்து விட்டாயடா சிவமணி, சிவமணி. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உயிர் மூச்சு உள்ளடக்கி அரவணப்பட்டதே இல் வாழ்க்கையாகுதும் நிலம் பழப்பதில்லை என்று.
திருக்குறளை மறவாதே, திருக்குறளை மறவாதே, திசை மாறி போகாதே.
திசை மாறி போகாதே.
சிவமணி, செய்த வினையருக்க தெய்வத்தோர் நண்டைக்கான் எழுத வருமோ இரண்டு என்றபடி தாம் தாம் செய்த வினையை இந்த பாவி நான் அனுபவிக்க வேண்டும் என ராஜா ராஜா. இது வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மானிடரில் மனதினிலே மறக்க உண்ணாது. இது வாழ்க்கை என்னும் ஓடும். சிவமணி, அப்பான்னு ஒரு வார்த்தை கூற மாட்டாயா?
வாழ்க்கையெனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒன்றா வேதம்.
என்னை காத்துள்ள பாருடா ராஜா.
வாழ்க்கையெனும் ஓடம்.
வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மானிடரில் மனதினிலே மறைக்க உண்ணாதே. வாழ்க்கை என்னும் ஓடும். ராஜா ராஜா. வாலிபம் என்பது வருகின்ற வேணோ அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடன்.
வாலிபம் என்பது கலைக்கின்ற வேடம் அதில் வந்தது வரட்டும் என்பவன் மொழி மூடல்.
ராஜா வாலிபம் என்பது வருகின்ற வேணோ அதில் வந்தது வரட்டும் என்பவன் காண்பவன் தான் அறிவாளி, காண்பவன் தான் அறிவாளி, இது வந்த பின்னே தவிர்ப்பவன் தான் ஏமாளி.
வாழ்க்கையெனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒன்றா வேதம்.
சிவமணி
வாழ்க்கையெனும் ஓடம்.
ராஜா, ஒரே ஒரு அப்பான்னு அழைக்க மாட்டேன் மகனே. துடுப்புகள் இல்லா படகு அழகில் அழகின்ற திசையை எல்லாம் போகும்.
துடுப்புகள் இல்லா படகி அலைகள் அடிக்கின்ற திசையெல்லாம் ஓடும்.
துடுப்புகளில் படகு அழகில் அழகின்ற திசையெல்லாம் போகும். தீமையை செய்பவர் எல்லாம் வாழும். அந்த படகில் நிலை போலே ஆகும்.
அந்த படகில் நிலை போலியாகும். வாழ்க்கையெனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒன்றா வேதம். வாழ்க்கையெனும் ஓடும்.
உனக்கு தெரியும் என்றது கண்குளிர காண்பதற்கு மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனடா. என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டதா ராஜா. எப்போது என்னை அப்பா அழைத்து வருகிறார்? உன்னுடைய ஆசைக்குள்ளே என்னுடைய செவி நான் கேட்க போகிறேன். என் உள்ளவாகப்பட்டது துடித்துக் கொண்டு இருக்கிறதா ராஜா. ராஜா
வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணெயிலே மோசமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. வாசத்தில உன் வயிற்று பத்திரமா வச்சிருக்கு. மாசம் 10 ஆகும் முன்னே மடிந்தது யார் குத்தம்மா. உமுகத்தை நான் அறியேன், என் முகத்தடி அறியேன், காலம் ஒண்ணு சேரு முன்னே காத்திருந்தேன் உள்ளுக்குள்ளே. தாயே அடி முத்தமிட தாங்கி என்ன தொட்டிலிட ஆசைப்பட்ட ஏன் பொறப்ப அடிந்ததையும் என்ன சொல்ல. வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணெயிலே மோசமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. பாசத்தில உன் வயிற்று பத்திரமா வச்சிருக்கு.
மாசம் 10 ஆகும் முன்னே மடிந்தது யார் குத்தம்மா? துள்ளி விளையாடலையே, தோல் சாஞ்சி துங்கலையே, பள்ளிக்கூட போகலையே, பால் நிலவே தாங்கலையே. துள்ளி விளையாடலையே, தோல் சாஞ்சி தூங்கலையே, பள்ளிக்கூட போகலையே, பால் நிலவே தாங்கலையே. என்ன தந்த அப்பழடா ஏறெடுத்து பார்க்கலையே, மண்ணாளி திங்கு முன்னே மண்ணுக்குள்ள போனது என்ன? தப்பு ஒண்ணு செய்யலையே, தொல்லதர என்னழகி, கூடிழந்த கொஞ்சம் கிளி குப்பை குளம் ஆனது என்ன? வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க என்னையிலே மோசமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா? மின்னும் ஒரு சூரியனாய் மீண்டுமே நான் வருவேன், ஜென்மம் பல தாண்டியும் தான் சேவை செய்ய சேர்ந்திடுவேன். மின்னும் ஒரு சூரியனாய் மீண்டுமே நான் வருவேன், ஜென்மம் பல தாண்டியும் தான் சேவை செய்ய சேர்ந்திடுவேன்.
நெஞ்சுக்குள்ள சித்திரமா உங்களோட திட்டி வைப்பேன். செல்லம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள சீக்கிரமா நான் பொறப்பேன். உள்ள அன்பு மொத்தத்தையும் அள்ளி அள்ளி சேகரிப்பேன். நல்ல புள்ளையாயிருந்து பேரு புகழ் நான் எடுப்பேன். வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க என்னையிலே மோசமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. பாசத்தில உன் வயிற்றில் பத்திரமா வச்சிருக்கே. மாசம் 10 ஆகு முன்னே மடிந்தது யார் குத்தம்மா. ஆறாரோ ஆறாரோ ஆரிரோ ஆறாரோ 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 ஆரிரோ ஆறாரோ.
சிவமணி,
ஐயா, என்னதான் அழுது புரண்டாலும் மாண்டவர் திரும்பி வரப்போவது கிடையாது. ஐயா
தான் இறந்து என்னுடைய மகன் எனக்கு ஈமச்சடங்கு செய்ய வேண்டும். இருந்தால் என்னுடைய மகன் என் விட்டு பிரிந்து விட்டார். பார்த்தாயா, இடுகாடு என்ற சுடுகாடு, அந்த சுடுகாடுக்கு சென்று என்னுடைய மகனுக்கு ஈமச்சடங்கு செய்ய வேண்டும். கொண்டு வந்த தலத்தை
அப்படியா
கேட்டேன் மதுவராபுர கோட்டை.
கொண்டு வந்து விட்டேன் சிவமணி உயிரை. டேய் சித்திரகுப்தா, சித்திரகுப்தா, எப்பவுமே சீக்கிரம் வராத. நான் வந்து அரை மணி நேரம் கத்திங்க வெளியோ.
ஐயா சுவாமி, காது கேட்கலையா? குறும்பி ஆட்டு
என் பாதம் பணிந்தவர் யாரை நான் அடிப்பது கிடையாது. நீ உழைத்த பிரகாரம் நாடு கொண்டு வந்துவிட்டேன் சிவமணி உயிரை.
சென்றேன் மதுவராபுரம்
அடடே, ஆமா
அவன் ஆடிக்காக முடிந்து விட்டது. அவனை சொர்க்கம் சேர்ப்பதா நரகம் சேர்ப்பதா? சரியான தண்டனை அளிக்க வேண்டாம்.
அப்படியா அப்படியா இருக்கு சுவாமி.
நாடக பாடுறா.
தவறு நடந்து விட்டது சுவாமி, தவறு நடந்து விட்டது.
ஏய், கணக்கு ஒழுங்கா பாரு. அவனு சொர்க்கமா நரகமா அதை மட்டும் பாரு.
இல்லை சாமி, மதிவதனாபுரி ராஜேந்திர மன்னன் அவருடைய ஒரே மகன் சிவமணி, அவனுடைய உயிராகப்பட்டது சனிக்கிழமை 8:45 மணி நாளைக்கு தான் உயிரை பிடிக்க வேண்டும்.
ஆமா, பட்டது.
அந்த தஞ்சாவூர் சென்ற தாத்தும் தருகிறான் ஆட்டத்தில் மை வழங்கி வெள்ளிக்கிழமை 8:45 மணி நாளைக்கு உயிர்.
மதி வழங்கி சித்திரகுப்தா, நீ எப்பேற்பட்டவன்? உனக்கென்று ஆலயம் அமைத்து உலகிலுள்ள மக்கள் அனைவரும் ஓடி வந்து வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீ பிரம்மச்சுவடியிலே கணக்கை தவறாக பார்ப்பதா? இது தெரிந்தால் தலைக்கு மேலே தொங்கப்பட்டிருக்க பர்வத மலையான அருந்தியில் செலுத்து மேலே விழுந்தால்
கீழே ஓடிக்கொண்டிருக்கும் அக்னியாற்றில் விழுந்துடும்.
சாம்பலாகிவிட மாட்டேனா? அப்படி இருக்கும்போது தவறு செய்தது நீ என்று நினைத்தாலும் தண்டனை எனக்கல்லவா கிடைக்கும். சித்திரகுப்தா, அவன் ஆட்காலம் எப்போது முடிகிறது?
சுவாமி, சனிக்கிழமை 8:45 மணி நாளைக்கு சாமி.
சனிக்கிழமை காலை 8:45க்கு பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை காலை 8:45க்கெல்லாம் பிடித்து விட்டோம்.
ஆமாம் சுவாமி.
இதற்கு காரணம்
சாமி, என்னுடைய தவறு தான் சுவாமி. தவறு.
நாட்டியத்தில் மதிமயங்கினாய்.
ஆமாம் சாமி.
பெண்ணை கண்டவர் அனைவருமே சபலத்தில் புத்தி தடுமாறுவது வழக்கம் தான். என்பதற்கு நீயும் ஒரு எடுத்துக்காட்டாய் விட்டாய். டேய், நீ கணக்கை தவறாக பார்த்திருந்தாலும் எவனாகி நான் ஒரு முறை பார்த்திருக்க வேண்டும்.
சுவாமி
இதுவரையில் தவறு என்பது நடக்காமல் பல ஆண்டு கோடி காலமாக எனக்கு நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது இப்போது கணக்கை தவறிவிட்டாய். சரி, இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
சுவாமி, என்ன வழி சுவாமி?
தவறு செய்தது நீ.
ஆமாம்
ஆனால் சொன்னாலும் மும்மூர்த்தி தேவர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். தண்டனை கிடைப்பது எனக்குத்தான். ஆகையால் இவன் உயிரை மாற்றி பிடித்தது உனக்கு எனக்கு மட்டும்தானே தெரியும்.
ஆமாம் சாமி, யாருக்குமே தெரியாது.
நிச்சயமா தெரியாது.
ஆமாம் சாமி.
இது அப்படியே விடு.
ஆ
இந்த சிவமணியின் உயிரை ஒரு தங்க பஞ்சாட்சர பேழையிலே அடைத்து வைப்போம். விடிந்ததும் நாளை காலை 8:45 மணிக்கெல்லாம் அவன் ஆயுட்காலம் முடிந்து விடுகிறது. அப்போது அவனை சொர்க்கம் சேர்ப்பதா அல்லது நரகம் சேர்ப்பதா என்பதை கணக்கை பிறகு பார்க்கலாம். ஆனால் எக்காரணத்து கொண்டும் மும்மூர்த்தி தேவர்களும் 33 கோடி தேவர்களும் எவர் வந்து கேட்டாலும் இந்த உண்மையை சொல்லக்கூடாது.
சுவாமி, சத்தியமா சொல்ல மாட்டேன் சாமி, நான் சொல்ல மாட்டேன் சாமி.
மீறி சொன்ன உனக்கும் ஆபத்து எனக்கும் ஆபத்து.
ஆமாம் சாமி.
புறப்படே.
புறப்படு.